Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான டாபிக் தாங்க வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, உடம்புல அளவு பிளவுஸ் அளவு எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். அந்த வீடியோ பார்க்காதவங்க என்னோட சேனல் லிங்க்கில் இருக்குது, அது போய் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இன்றைக்கி என்னன்னாக்கா அதே மெஷர்மெண்ட்டில் எப்படி நம்ம கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ என்னோட வீடியோவுக்கு யாராவது புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எனக்கு கொஞ்சம் உங்களால் மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு டவுட்டாக இருக்கும், எப்படி நம்ம வந்து உடம்புல அளவெடுத்து கட் பண்ணுறதுன்னு. என்னோட வீடியோலாம் ரொம்ப கிளியராகவே போட்டிருப்பேன், செக் பண்ணாதவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம எப்பவும் போல் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்லீவு கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஃபோல்டிங் நம்ம பக்கமும் அன்ஃபோல்டிங் வந்து ஆப்போசிட் பக்கமும் நம்ம எடுத்துக்கணும். இது ஏன் சொல்கிறேன்னா, டைலர்ஸ்க்கு கண்டிப்பாக தெரியும் எப்படி கட் பண்ணணும்னு. ஆனால் பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இது புரியாது. அதனால தான் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து அன்ஃபோல்டிங் வந்து ஆப்போசிட் பக்கமும் ஃபோல்டிங் நம்ம பக்கமும் எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒன்றா போட்டு மடிச்சுக்கலாம். மடிச்சுட்டு இது இந்த வந்து ஓரில் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் எப்பவுமே இருக்காது. அதை ஒரு முறை நம்ம லைட்டாக கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இப்போ அளவு நோட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஸ்லீவை தான் கட் பண்ண போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் லென்த் வந்து ஆறு இருக்குது. எப்பவுமே மடிச்சு அடிக்கிறதுக்கு மடிக்கிறதுக்கு ஒரு கைடு அளவு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மடிக்கிறதுக்கு வந்து ஒன்றே கால் இன்ச்சு விட்டால் போதும். நான் வந்து ஒன்றே கால் இன்ச்சு தான் விடுவேன். நீங்கள் எந்த அளவுக்கு மடிக்கிறீங்க அப்படிங்கிறத பார்த்து மடிச்சுக்கோங்க. இப்போ அந்த அளவுக்கு ஸ்கேலெல்லாம் நம்ம கோடு போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லென்த் எடுத்துக்குவோம். லென்த்து பார்த்தீங்கன்னா ஆறு இன்ச்சு. இப்போ அதே மாதிரி அந்த ஆறு இன்ச்சு நம்ம மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கால் இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங்க்கு விடுறேன். ஆறே கால் இன்ச்சு. ஆறே காலில் நம்ம பாதி வந்து மெஷர்மெண்ட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து ஸ்லீவ்ல ஸ்லீவ் நெக்கு வந்து குடைய போகிறோம். அதனால ஆறில் பார்த்தீங்கன்னாக்கா மூணு இன்ச்சு நம்ம அதில் குறைச்சிட்டு மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இந்த பாயிண்ட்லேருந்து இறக்கத்துலேருந்து மூணு இன்ச்சு நம்ம இறக்கிக்கணும். இப்போ ஜூமில் காட்டுறேன் பாருங்கள். லென்த்துலேருந்து மூணு இன்ச்சு நம்ம இறக்கணும். இந்த மெஷர்மெண்ட்லேயே நான் வந்து ஒரு கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டுட்டு நம்ம வந்து நமக்கு இதில் வந்து கால் இன்ச்சு நம்ம ஸ்டிச்சிங்க்கு விடணும்.
அதே மாதிரி ஸ்டிச்சிங்க்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றரை இன்ச்சு நான் வந்து விட்டுருக்கிறேன். இப்போ ஃபிட்டிங் பார்த்துடலாம். ஸ்லீவ் ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா பதினோரு இன்ச்சு இருக்குது. பதினோரு இன்ச்சில் பாதி மட்டும் நான் எடுத்துக்கிறேன், அஞ்சரை இன்ச்சு. ஸ்டிச்சிங்க்கு வந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு நான் விடுறேன். ஒன்றரை அஞ்சரை கூட ஒன்றரை சேர்த்தாக்கா ஏழு இன்ச்சு இப்போ நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம அதே மாதிரி இங்கே எப்படி ஃபிட்டிங்கில் ஒன்றரை இன்ச்சு சேர்த்தோமோ அதே மாதிரி நெக்லையும் நம்ம ஒன்றரை இன்ச்சு தான் மார்க் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த அதே ஒன்றரை இன்ச்சு தான் ஸ்ட்ரைட் லைன் போட்டுக்கலாம். இந்த மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெடி அளவு. இது வந்து ஸ்டிச்சிங்காக விட்டுருக்கோம். இப்போ நம்ம நெக்கோட ஸ்லீவோட நெக்கை வந்து வரைஞ்சிக்கலாம். இது வந்து உள் வளைவு, இது வந்து வெளி வளைவு. நம்ம வந்து இப்போவே கட் பண்ணும்போதே கூட அந்த வளைவு எடுத்துக்கலாம். இல்லைனாக்கா நம்ம கட் ஸ்டிச் பண்ண போது கூட இந்த இந்த வளைவு எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நீங்கள் மீன் மீன் ஷேப்பில் நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா மடிச்சு அடிக்கும்போது உங்களுக்கு ஃபினிஷிங் கரெக்டாக வரும். நான் என்னோட மெஷர்மெண்ட் நான் கட் பண்ணும்போதே என்னோட ஃப்ரண்ட் பார்ட்டும் கட் பண்ணி எடுத்துருவேன். கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம இங்கே கிட்ட ஒரு நாச் கொடுத்துட்டோம்னா ஃப்ரண்ட் எது பேக் எதுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிடும். ஸ்லீவ் கட் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம வந்து இப்போ வந்து பாடியை வந்து கட் பண்ண போகிறோம். எப்பவுமே பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கரைப்பகுதியை தான் மடிக்கிறதுக்காக இந்த மாதிரி மடிச்சு அடிக்கிறதுக்காக விடுவேன். அதே மாதிரி கரைப்பகுதி பகுதியை வந்து நான் இந்த மாதிரி மடித்து போட்டு எடுத்துக்கிட்டேன். நம்ம ஸ்டிச் பண்ணும்போது குயிக்காக இருபது நிமிஷத்துலேயே நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஒரு சில டைம் வந்து அர்ஜென்ட்டாக இருக்கும்போது நீங்கள் எந்த மெத்தடில் வந்து கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரொம்பவும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக ஸ்டிச் பண்ணிடலாம். இப்போ ஸ்லீவ்ல எப்படி மடிச்சு அடிக்கும் போது நம்ம விட்டோமோ அதே மாதிரி இடுப்புலையும் நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு நம்ம விட்டுட்டு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ மெஷர்மெண்ட் நோட்டு எடுத்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் பார்த்தீங்கன்னா பதினாலு இன்ச்சு நான் லென்த் எடுத்துருக்கிறேன். பதினாலு இன்ச்சு லென்த் எடுத்துருக்கிறேன். ஒரு கால் இன்ச்சு வந்து ஸ்டிச்சிங்காக விடுறேன். இந்த கால் இன்ச்சு பார்த்தீங்கன்னாக்க பேக் பார்ட்டுக்காக இந்த கால் இன்ச்சு விடுறேன். இன்னும் ஒரு கால் இன்ச்சு எதுக்காக விடுறேன்னா ஃப்ரண்ட் பார்ட்டுக்காக நான் கால் இன்ச்சு விடுறேன். இப்போ வந்து நம்ம இதில் இந்த சமயத்தை வந்து நீங்கள் கவனமாக பாருங்கள். இப்போ நான் பதினாலு இன்ச்சு எடுத்துருக்கிறேன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நீங்கள் ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு அதை லெஸ் பண்ணிவிட்டு இல்லை ஒன்றரை இன்ச்சு லெஸ் பண்ணலாம், இல்லை ரெண்டு இன்ச்சு லெஸ் பண்ணலாம். இப்போ நான் வந்து இந்த பதினாலரை வந்து பன்னெண்டு இன்ச்சு நான் ஃப்ரண்ட்டில் எடுக்க போகிறேன். ஏன்னா நம்ம பெல்ட் பீஸ் வைக்கணும் அப்படிங்கிறதுனால ரெண்டு இன்ச்சு பெல்ட் பீஸ் வரும். அதுக்காக நான் வந்து பன்னெண்டு இன்ச்சு ஃப்ரண்ட்டில் வைக்கிறேன். மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிக்கிட்டு நம்ம ஸ்கேலால் ஒரு கோடு போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லா என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெத்தட்லாம் நிறைய நான் வந்து வீடியோ போட்டிருப்பேன், செக் பண்ணிக்கோங்க. நம்ம தனித்தனியாக கட் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப லேட்டும் ஆகும், மெஷர்மெண்ட்டும் மாறிடும். இப்போ இந்த மாதிரி ரஃப்பாக ஒரு கோடு போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துருங்க.
கட் பண்ணி எடுத்துட்டு இந்த சென்டர் பாயிண்ட் இருக்குது பா பார்த்துக்கோங்க. நான் இப்போ இந்த கை வச்சு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்கேல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து மூணு கோடு இருக்குது. இந்த மூணு கோட்டில் சென்டர் கோட்டில் வச்சு நம்ம இந்த ஸ்கேலை வச்சு கரெக்டாக பாயிண்டில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்கேலை வச்சு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நல்லா வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக நீவி விட்டுருங்க. ஏன்னா சில டைம் சுருக்கத்தில் வந்து நம்மளுக்கு வந்து மெஷர்மெண்ட்டும் மாறிடும். அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து போட்டுட்டேன். இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் அளவே எடுத்துக்கலாம். இப்போ ஷோல்டர் பார்த்துடலாம். ஷோல்டர் பார்த்தீங்கன்னா நான் வந்து எடுத்துருக்கிறது வந்து பதினாலு இன்ச்சு. எனக்கு வந்து நெக்கு அகலம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து நான் வந்து நெக்கு வந்து ஃபஸ்ட்டு அளவு எடுத்துக்கிறேன். நெக் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து முப்பத்தி ரெண்டு சைஸுங்கிறதுனால நான் வந்து ரெண்டே கால் அளவு எடுத்துருக்கிறேன். ஏன்னா ரொம்ப ப்ராடாக வேணான்னு சொல்லிட்டாங்க. இப்போ லென்த் எடுத்துக்கலாம். லென்த்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஆறு இன்ச்சு எடுத்துருக்கிறேன். சாரி ஏழு இன்ச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ ஏழு கிட்ட மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொரு அளவும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ண மார்க் பண்ணும்போது கண்டிப்பாக ஸ்கேல் வச்சு பண்ணுங்க. அப்போ தான் கரெக்டாக நீட்டாக இருக்கும். நான் அதே மாதிரி ஷோல்டரும் ரெண்டே காலாக எடுத்துக்கிறேன். இப்போ ஆம்கோல் எடுத்துக்கலாம். ஆம்கோல் பார்த்தீங்கன்னா பதினாறு இன்ச்சு வருது. நிறைய பேருக்கு ஆம்கோல் எடுக்கிறது வந்து ரொம்ப டவுட் இருக்கும். இந்த இதில் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். ஜஸ்ட் சைஸ் நம்ம ஆம்கோல் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஜஸ்ட் சைஸை எவ்வளோன்னு பார்த்துக்கணும். முப்பத்தி ரெண்டு சைஸ் இருக்குது. இப்போ முப்பத்தி ரெண்டு வந்து நம்ம முதல்ல வந்து முப்பத்தி ரெண்டுல பாதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு இன்ச்சு கூட ஒரு ரெண்டு இன்ச்சு ஆட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து பத்து இன்ச்சா இங்கே வந்து மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரஃபாக ஒரு மெஷர்மெண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஷோல்டர்லேருந்து ஷோல்டருக்கு நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு கால் இன்ச்சு நம்ம விட்டுணும், மார்க் பண்ணிடணும். அதுவும் நான் வந்து ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணுறேன். இப்போ நம்ம டேப்பை இங்கேருந்தே பிடிச்சிட்டு நம்ம ஏன்னா நம்ம வந்து ரெடி அளவு தான் எடுத்தோம் அப்படிங்கிறதுனால நம்ம இதுலேருந்து இப்போ மெஷர்மெண்ட் பார்த்துக்கலாம். எட்டு எங்கே இப்போ நம்ம இந்த வளைவுலேயே பார்த்தீங்கன்னாக்கா எந்த இடத்துல நம்ம டேப்பை இந்த மாதிரி வளைச்சி பிடிச்சிக்கிட்டோம்னா எட்டு எந்த இடத்துல வருதோ அந்த அளவு நம்மளுக்கு வந்து ஆம்கோல் அளவு சரியாக இருக்கா என்றதை பார்த்துக்கலாம். இந்த மாதிரி டேப்பை வச்சு வளைவாக நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கோங்க. கரெக்டாக நான் வந்து மெஷர்மெண்ட் பண்ணதும் மெஷர்மெண்ட் எந்த இடத்துல பண்ணணும் அதுவும் நான் போட்ட மார்க்கிங்கும் கரெக்டாக வந்திருக்கு. இப்போ வந்து நம் நம்ம வந்து ஸ்கேலால் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
மார்க் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி இங்கேயும் செஸ்ட் சைஸ்க்கும் நம்ம ஸ்கேலில் கோடு போட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஹிப் சைஸை பார்த்துக்கலாம். ஹிப் சைஸ் வந்து இருபத்தி எட்டு வருது. இருபத்தெட்டில் பார்த்தீங்கன்னாக்கா பாதி நாலு நாலு பார்ட்டாக பிரித்து பார்த்தோம்னா நம்மளுக்கு ஏழு இன்ச்சு வருது. ரெடி அளவு ஏழு இன்ச்சு வருது. ஏழு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஏழு இன்ச்சு கூட ரெண்டு இன்ச்சு நான் வந்து சேர்த்துக்கிறேன் ஸ்டிச்சிங்க்கு. இப்போ நம்ம போடுற மெஷர்மெண்ட்டு கரெக்டாக அந்த பாயிண்ட்டுக்குள்ளார பாயிண்ட் வந்துடணும். அதை மாதிரி எனக்கு வந்துருச்சு பாருங்கள். கோடு போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வரைஞ்சி எடுத்துட்டோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யூக் பட்டி வந்து மார்க் பண்ணிக்கலாம். நிறைய பேருக்கு வந்து இந்த கப் சைஸ் வந்து அப்படின்னா எந்த எப்படி நம்ம மார்க் பண்ணுறதுன்னு கொஞ்சம் டவுட்டாக இருக்கும். கப் சைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கும் இதுக்கும் ஒரு யூக் பட்டி இப்போ வந்து நம்ம கோடு போட்டதுலாம் மார்க் பண்ணி எடுத்துடலாம். இந்த நெக் அளவில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டாக இருக்கட்டும் இல்லை பேக்காக இருக்கட்டும், இந்த இடத்துல நம்ம வந்து நெக்கு இந்த ஷோல்டர் கிட்ட வந்து கால் இன்ச் கம்மியாக எடுத்தாக்க அதே மாதிரி நம்ம நெக்கு கீழே இறக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம கூட்டிடணும். அப்போ தான் வந்து நெக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ரவுண்டாக அழகாக வரும். இல்லைன்னா வி ஷேப்பில் போயிடும். அதனால் நான் பார்த்தீங்கன்னாக்கா ஷோல்டர் கிட்ட வந்து ரெண்டே கால் எடுத்துருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு எடுத்துருக்கிறேன். யாருக்காக இருந்தாலும் நெக்கு வந்து கொஞ்சம் நல்லா ரவுண்டாக அழகாக இருந்தாக்கா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க எந்த கஸ்டமராக இருந்தாலும். அதே மாதிரி தான் நான் அப்படியே சர்க்கிளாக கொண்டு போய் எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இப்போ நம்ம ஆம்கோல் மார்க் பண்ணிக்கலாம். இதில் பார்த்துக்கலாம். நம்ம ஆம்கோல் அஞ்சரை இருக்குது. அஞ்சரையில் பாதி நம்ம எடுத்துருக்கலாம். எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம ரெடி அளவு டு ரெடி அளவு தான் இப்போ மார்க் பண்ணணும். உங்களுக்கு இந்த மார்க்கிங் வந்து சரியாக வரலனா கூட ஆம்கோல் ஸ்கேல் இருக்குது. அந்த ஸ்கேல் வச்சு கூட நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு ரவுண்ட் ஷேப் அழகாக வருதோ அந்த அளவுக்கு நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இப்போ தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி உள் வளைவும் நம்ம சேர்த்தே கட் பண்ணிடலாம். இப்போ அதை நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கப் சைஸ் மார்க் பண்ணிக்கலாம். கப் சைஸ் பார்த்தீங்கன்னா நார்மலான அளவாக தான் அளவுல தான் கேட்டிருக்கிறாங்க. நிப்பிள் பாயிண்ட் ஃபர்ஸ்ட் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நிப்பிள் பாயிண்ட் வந்து எனக்கு வந்து நான் அளவு எடுக்கும்போதே ஒம்பது இன்ச்சு இருந்தது. இப்போ அதே அந்த அதுக்கு நேராகவே நம்ம வந்து த்ரீ டாட் ப்ளவுஸுங்கிறதுனால ஒரு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ யூக் பட்டிக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிடலாம். யூக் பட்டிக்கிட்ட டாட் பிடிக்கிறதுக்கு இந்த சைஸ்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் வந்து போதுமான அளவு. நான் வந்து ரெண்டே கால் மட்டுமே நான் மார்க் பண்ணிக்கிறேன். டாட் பிடிக்கிறதுக்கு வந்து இவங்க வந்து நார்மலான அளவுங்கிறதுனால ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு தான் நான் மார்க் பண்ணுறேன். இந்த பக்கம் ஒரு பக்கம் ஒன்னே கால், ஒரு பக்கம் ஒன்னே கால். இப்போ நம்ம சேர்த்து ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடலாம். இப்போ நம்ம நிப்பிள் பாயிண்ட் கிட்ட நேராகவே கோடு போட்டுடலாம். இப்போ ஸ்கேல் வச்சு அதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க.
அதே மாதிரி இங்கேயுமே ஆம்கோல் கிட்ட ஒரு டாட் வரும், அந்த டாட்டையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மூணு டாட்டுமே உங்களுக்கு வந்து இந்த மூணு டாட்டுமே ஒரே அளவில் இருக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த இந்த பக்கம் மெஷர்மெண்ட் பண்ணாலுமே ஒன்னே ஒன்றரை இன்ச்சு, இந்த பக்கம் மெஷர்மெண்ட் பண்ணுறேன் ஒன்றரை இன்ச்சு, மூணு டாட்டுமே ஒரே அளவில் இருக்கணும். அப்போ தான் கப்பு வந்து கரெக்டாக உட்காரும். இப்போ வந்து ஹியூப் பட்டி எடுத்துடலாம். ஹியூப் பட்டி பார்த்தீங்கன்னா இதில் மூன்றரை இன்ச்சு தான் இருந்தது. அதே மாதிரி சைடில் பார்த்துடலாம், சைட்லையும் மூன்றரை இன்ச்சு தான். இப்போ நம்ம இதில் வரைஞ்சி எடுத்துடலாம். நீங்கள் வந்து கப் சைஸ் இறங்காமல் இருக்கணும், நல்லா கொஞ்சம் தூக்கி இருக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா எவ்வளோக்கும் நீங்கள் ஷார்ப்பாக வேணுங்கிற வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இந்த யூப் பட்டிக்கு இருக்கிற வளைவை வந்து நீங்கள் மேலே தூக்கி பண்ணிடலாம், கட் பண்ணிடலாம். இப்போ ஆல்ரெடி நான் எல்லா மெஷர்மெண்ட்டுமே பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் யூப் பட்டியை எப்படி கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ எல்லா மெஷர்மெண்ட்டையும் ஒன்றாவே கட் பண்ணி எடுத்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டு மட்டும் கட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பேக் நெக் வந்து கட் பண்ணிடலாம். எப்போ கட் பண்ணாலுமே நம்ம எந்தெந்த இடத்துல நாச் கொடுக்கணுமோ அது கண்டிப்பாக கொடுத்துடணும். இல்லைன்னா நம்மளுக்கு அந்த இடத்துல இந்த இடத்துல ஃபிட்டிங்கு இந்த அளவுக்கு நம்ம நம்ம ஸ்டிச்சிங் முடிவு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நான் அது மாதிரி ஃபிட்டிங் இடத்துல ஒரு நாச் கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து நான் கால் இன்ச்சு வந்து குடஞ்சி வெட்டுறது உண்டு. அது மாதிரி அதையும் வெட்டிட்டு எந்த இடத்துல நம்ம டாட்டு பிடிக்கணுமோ அந்த இடத்துல நான் ஒரு நாச் போட்டுக்கிறேன். அதே மாதிரி டாட்டு எந்த இடத்துல பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நான் ஒரு நாச் போட்டுக்கிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பேக் நெக் வந்து மார்க் பண்ணிக்கலாம். பேக் நெக் பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சு, ஆல்ரெடி அரை இன்ச்சு நம்ம வந்து ஸ்டிச்சிங்க்கு விட்டுட்டோம். இப்போ வந்து ஒம்பது இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நான் ஃப்ரண்ட் நெக்கில் சொன்னது தாங்க இதுக்குமே. இப்போ மேலே வந்து நம்ம ஷோல்டர் பாயிண்ட்ல வந்து கால் இன்ச்சு குறைவாகவும் இறக்கத்துல வந்து கால் இன்ச்சு எக்ஸ்ட்ராவும் நம்ம மார்க் பண்ணணும். அப்போ தான் அந்த வி ஷேப்பில் மாறாமல் இருக்கும். எந்த நெக் வெட்டினாலுமே சரி, நீங்கள் எந்த மாதிரி ஒரு மெத்தடில் வெட்டினீங்கன்னாக்கா நம்ம வெட்டுற ஷேப் மாறாமல் வரும். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம ஃப்ரண்ட்டு டாட் பிடிப்போம் இல்லையா, பேக் டாட் பிடிப்போம் இல்லையா, அதையும் மார்க் பண்ணிடலாம். நான் எப்போவுமே மூன்றரை இன்ச்சு தான் லென்த் வைப்பேன். இப்போ லென்த்து பார்த்தீங்கன்னா நாலரை இன்ச்சு வைக்கிறேன். கால் இன்ச்சில் நம்ம வந்து மார்க் போட்டுக்கலாம். பேக் நெக்கும் கட் பண்ணி எடுத்துட்டோம். அது மாதிரி டாட் பிடிக்கும் நம்ம மார்க் போட்டுக்கிட்டோம். அடுத்தது வந்து யூக் பட்டி நம்ம கட் பண்ணிடலாம். யூக் பட்டி வந்து கட் பண்ணும்போது நம்ம கவனமாக பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு எந்த அளவுக்கு இந்த இதில் விட்டுருக்கோம், ஏற்றி கட் பண்ணியிருக்கிறோம், அது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து மெஷர்மெண்ட் பண்ணணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எனக்கு நாலரை இன்ச்சு வருது. இப்போ அதே மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம இங்கே பண்ணிக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு நம்ம மடிச்சு அடிக்கிறதுக்கு எப்போவுமே மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிக்கிட்டு நாலரை இன்ச்சு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ அதே மாதிரி இந்த டாட் பிடிக்கிற இடத்துக்கும் இதுக்கும் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். ரெண்டரை இன்ச்சு இருக்குது. ரெண்டே கால் இன்ச்சு விட்டுட்டு ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹிப் சைஸை பார்த்துக்கலாம். பத்து இன்ச்சு இருக்குது. பத்து இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சைடு அளவு பார்த்துடலாம். சைடு அளவு பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங்கோட நாலு இன்ச்சு வருது. இப்போ நாலு இன்ச்சு நமக்கு கரெக்டாக இருக்குது. நம்ம என்ன மெஷர்மெண்ட் கேட்டோமோ அதே கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இந்த வளைவுலேருந்து நேராக நம்ம மெஷர் மெஷர்மெண்ட் கொடுத்துடணும். இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வளைவில் நமக்கு வந்து இந்த ஃப்ரண்ட் பேக்கு தெரியணும் அப்படிங்கிறதுனால இது இந்த இடத்துல ஒரு நாச் கொடுத்துக்கலாம். அப்போ வந்து இந்த இடத்துல நம்ம டாட்டை இந்த இடத்துல தான் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு கரெக்டாக புரிஞ்சுக்கும். அதுக்காக இப்போ யூக் பட்டி கட் பண்ணியாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பைப்பிங்கோ இல்லை மடிச்சு அடிக்கிறதுக்கோ எதுக்கு பீஸ் தேவைப்படுது அப்படிங்கிறதுனால நம்ம அதையும் இப்போ மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிள் பீஸ் தான். எப்போவுமே நம்ம பைப்பிங்காக இருக்கட்டும் இல்லை கிராஸ் அடி மடிச்சு அடிக்கிறதா இருக்கட்டும், ஃபஸ்ட்டு கிராஸ் பீஸ் கரெக்டாக இருக்கான்னு இப்படி இழுத்து பார்த்துக்கணும். இழுத்து பார்த்துட்டு நம்ம ஒவ்வொரு பீஸாக கட் பண்ணிட்டு இருக்கிறத விட இப்போ நீங்கள் இதையே மடிச்சு போட்டுக்கோங்க. பாருங்க, நான் வந்து ஒரே டைமில் நாலு பீஸும் கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்க. நல்லா அழுத்தி ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இங்கே ஒரு அளவு நமக்கு தேவை ஒரு இன்ச்சு ஒன்னே கால் இன்ச்சு இருந்தாவே போதும். ஒன்னே கால் இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஒரே டைமில் நாலு பீஸ் நான் வெட்டி எடுத்துடுறேன் பாருங்க.
இப்போ பிரிச்சிங்கனாக்கா இதை வந்து நம்ம சிங்கிளாக பண்ணிட்டு இருக்கும்போது மெஷர்மெண்ட்டும் மாறிடும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு டைம் பண்ணுறதுல ஒரே அளவில் இருக்கும். நம்மளுக்கு வந்து பைப்பிங் பண்ணாலுமே சரி, இல்லை மடிச்சு அடித்தாலுமே சரி, சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து வி பட்டி, நம்ம நெக் பீஸ்லேயே வி பட்டி எடுத்துக்கலாம். வி பட்டி வி பட்டி நறுக்கி எடுத்தாச்சு. இப்போ ஊக் பட்டி வந்து ஒன்றரை இன்ச்சில் நான் எடுக்கிறேன். வி பட்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டரை இன்ச்சில் எடுத்துருக்கிறேன். ஊக் பட்டி பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சில் எடுத்துருக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கட்டிங் பிளவுஸ் கட்டிங் முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி மெத்தடில் தான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாக ஸ்டிச் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்து வந்து ஸ்டிச்சிங்கில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.